ஆமா, நாளைக்கு என் ஃப்ரெண்டு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறேன், மறக்காம நீ சீக்கிரமா எழுப்பிடுமா.
ஏ, நேற்று தானடா உன் ஃப்ரெண்டு வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட்டு போனா, உங்க அக்கா கல்யாணம்னு, அங்கே போகலையா?
அம்மா, அவன் என் ஃப்ரெண்டே கிடையாதும்மா.
ஏன்டா அப்படி சொல்கிற?
அம்மா, அவன் போன வாரம் என் கூட எவ்வளோ சண்டை போட்டாம்மா.
ஆனால் அவன் அதெல்லாம் மறந்துட்டு நேற்று வந்து உன்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டான்ல, நீ போகணும்.
அம்மா, அதெல்லாம் முடியாதும்மா.
நேற்று தானடா ஒரு திருக்குறள் சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ளேயும் மறந்துட்டு இப்படி பிஹேவ் பண்ணுறேடா தம்பி.
திருக்குறளா?
டேய் நட்டார்க்கு.
ஆ, நட்டருக்கே நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொளல்.
ஆ கரெக்ட். மீனிங் என்ன தெரியுமா? நம்ம ஃப்ரெண்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவோமோ அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம செய்ய வேண்டியது நம்மளோட எனிமி கூட போய் பகையை மறந்துட்டு ஃப்ரெண்ட் ஆகுறது தான். புரியுதா?
அப்படியாம்மா?
ஆமாம். அதனால நாளைக்கு நீ மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பர்த்டே பார்ட்டி போயிட்டு வா. ஓகே?
ஆ சரிம்மா.
இந்த மாதிரி திருக்குறளோட விளக்கத்தை ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.